RCB RCB RCB. So எங்கே இருக்க வேண்டிய டீம் யா நீங்கள் என்னவா அடிக்கிறீங்கப்பா, சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆர்சிபியோட அந்த ஒரு கம்பேக் ஆஃப்டர் அ லாங் டைம்னாலும் அந்த ஒரு கம்பேக் பயங்கர வெறித்தனமாக மற்ற டீமெல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி அனுப்பி வைக்கிற வகையில் ஆர்சிபி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு டாமினண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ். முக்கியமாக இன்னைய மேட்சுமே வந்து கொஞ்சம் அப்படியே வெஸ்ட்டாக போகிற மாதிரி போச்சு. ஃபைனலாக வந்து தினேஷ் கார்த்திக் வந்து அவங்களோட தன்மானத்தை காப்பாற்றிருப்பார். அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி ஒரு மேட்ச் இப்படி போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற வகையில் இருந்துச்சு. பட் அதை தாண்டி குஜராத்தோட கதையுமே முடிஞ்சா அப்படின்றத தான் நம்ம பார்த்தாகணும். தற்போது குஜராத்தை விட ஆர்சிபி டாப் ஆஃப் the டேபிளில் இன்னும் பெட்டராக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக ஆர்சிபியோட இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் டாப் நாச்சாக இருந்துச்சு அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ இன்றைக்கி ஜிடி வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சு ஸ்டார்டிங்கில் டாஸை வின் பண்ணது ஆர்சிபி பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து குஜராத் சைடில் விக்கெட் இழக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதிகப்படியான பாசிட்டிவ் முகமது சிராஜ் வந்து உடம்பு முடியல அப்படின்லாம் சொல்லி மேட்ச் ப்ளே பண்ண மாட்டார் இன்றைக்கின்னு சொன்னாங்க. பட் வந்து அவரோட பெஸ்ட்டை கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் விக்கெட் எடுத்தார், ஓப்பனிங் விக்கெட்ஸை. அதிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேம் லைட்டாக சேஞ்ச் ஆச்சு. அதை தொடர்ந்து ஷாருக் கான் ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ், மில்லர் மற்றும் திவாட்டியா ஒரு டீசெண்டான நாக் மிடில் கிடச்சிது. குஜராத் டைட்டன் ரொம்ப ஒஸ்ட்டாக ஸ்டார்டிங்கில் விக்கெட்டில் இருந்ததுனால ஒரு 120 தான் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இம்பாக்ட் பிளேயராக விஜய் சங்கர், அதை தொடர்ந்து ரஷித் கான் எல்லாம் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணதுனால 147 ரன்கள் அடிச்சிருப்பாங்க குஜராத் டைட்டன்ஸ். ஆல் அவுட்டுமே ஆயிருப்பாங்க. அதை தாண்டி ஆர்சிபி சைடில் இதெல்லாம் ஒரு ஸ்கோராக அடிச்சிட மாட்டோமா அப்படின்னு தான் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விராட் கோலி மற்றும் ஃபாஃப் டுப்ளசிஸோட அக்ரெஷனை பார்த்தா அப்பா சான்ஸே இல்லை, வெறி அப்படின்ற மாதிரி ஃபாஃப் டுப்ளசிஸ் ஒரு முடிவோடு தான் வந்து இறங்கி ப்ளே பண்ண மாதிரி இருந்துச்சு. எக்ஸ்ட்ராடினரியான ஷாட்ஸு, 6 பவுண்டரின்னு அடி அடின்னு அடித்து பார்த்தீங்க அடிச்சா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நியர்லி 280 to 300 strike ரேட்டில் மனுஷன் அடிக்கிட்டு இருந்தார். அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குஜராத்துக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை தம்பி நீ வின் பண்ணுறதுக்கு அப்படின்ற அளவுக்கு ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட பவர் பிளே முடிவுக்குள்ளே 90 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. What a knock அப்படின்னா சொல்லும். Hats off for du Plessis. அதனை தொடர்ந்து விராட் கோலியுமே ஒரு டீசெண்டான நாக் ஆடி 4 6 2 பவுண்டரி அடிச்சு சூப்பராக வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தார். எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. இதில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபாஃப் டுப்ளசிஸ் விக்கெட் போச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிடில் நூர் அகமது, அதோட ஜாஸ் லிட்டில் இவங்கெல்லாம் வந்து பேக் டு பேக் விக்கெட் எடுத்தாங்க. ஸோ ஆர்சிபியோட மிடில் ஆர்டர் இந்த அளவுக்கு வெஸ்ட்டாக சொதப்ப முடியுமா அப்படின்றத வந்து இன்றைக்கி நிரூபித்து காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபாஃப் டுப்ளசிஸ் விக்கெட் போச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் will Jacks அதை தொடர்ந்து சிங்கிள் ரனில் அவுட் ஆவார். ராஜத் பட்டிதார் 2 ரன்னுக்கு அவுட்டு, மேக்ஸ்வெல் 4 ரன்னுக்கு அவுட்டு. மேக்ஸ்வெல்லுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில, மனுஷனை எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, ஆனால் வந்து விக்கெட் இழந்துகிட்டே இருக்கார். அடுத்தடுத்ததாக கேமரோன் கிரீன், எத்தனை கோடி, 17 அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சிங்கிள் ரன்னுக்கு விக்கெட் இழப்பார். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். விராட் கோலியுமே ஆடிட்டு இருந்தார், அவருமே விக்கெட் இழப்பார். டோட்டலாக ஈஸியான ஒரு மேட்சை ஆர்சிபி வின் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதை போய் தோக்க போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே சம பதட்ட நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஈஸி வின் அப்படின்ற போது ஓவர் பால் என்ன தான் இருந்தாலும் விக்கெட் இல்லைன்னா என்னப்பா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய சுச்சுவேஷன் வந்துச்சு. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினேஷ் கார்த்திக் ஸோ நிறைய வாட்டி ஆர்சிபி சேவ் பண்ணியிருக்காரு. இந்த வாட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்சிபி சேவ் பண்ணி என்ன தான் நீ ஸ்கெட்சு போட்டு ஆளெல்லாம் வந்து பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் 2 ஸ்லிப்பெல்லாம் வச்சு போட்டாலும் நான் அதை தாண்டி அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லி தினேஷ் கார்த்திக் அவரோட அந்த எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பிளே தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஆர்சிபிக்கான விக்ட்ரியை ரொம்பவுமே ஈஸியாக்கிச்சு. எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 பவுண்டரி அடிச்சு கிட்டத்தட்ட 12 பாலுக்கு 21 ரன்கள் அடிச்சு ஈஸியாக மேட்ச் வின் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அவர் கூட ஸ்வப்னல் சிங் அவருமே வந்து ஃபினிஷிங்கில் ஒரு 6 அடித்து மேட்சை முடிச்சது ஆர்சிபிக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்துச்சு. So back to back wicket போனதை தொடர்ந்து குஜராத்துக்கான வாய்ப்பா அப்படின்னு சொல்லும்போது ஆர்சிபி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினேஷ் கார்த்திக் ஃபைனலாக வந்து சேவ் பண்ணி அந்த ஒரு மிகப்பெரிய அவமானத்துலேருந்து காப்பாற்றிருக்காரு. ஏன்னா ஆர்சிபி எங்களுக்கு தெரியும்பா, இப்படி தான் வருவாங்க, இப்படியே போயிடுவாங்க பஸ்ஸுன்னு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் காத்துட்டு இருந்துச்சு. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பேச்சுக்கு இடம் கொடுக்க விடாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினேஷ் கார்த்திக் காப்பாற்றிருக்காரு. நிச்சயமாக தினேஷ் கார்த்திக் ஆர்சிபி வந்து ரிட்டைன் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு செம பாசிட்டிவான ஒரு முடிவு. பல விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்ப்ஃபுல்லாக தினேஷ் கார்த்திக் இருந்துகிட்ருக்காரு. என்னமே ஒரு வருஷம் ப்ளே பண்ணுவார், 2 வருஷம் ப்ளே பண்ணுவார்ன்ற மாதிரி தான் தோணுது. ஃபிட்னஸ்லேயும் பயங்கரமாக இருக்கார். ஸோ சிஎஸ்கேயுமே வந்து தினேஷ் கார்த்திக் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிச்சயமாக வந்து மெகா ஆக்ஷன் வந்தால் தினேஷ் கார்த்திக்கு இன்னுமே ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தோனி இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்துக்கு தினேஷ் கார்த்திக் ஒரு 2 வருஷம் சிஎஸ்கே ப்ளே பண்ணால் நல்லா இருக்குமா ஒரு ஃபினிஷர் ரோலில்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.